அண்மை செய்தி. கோவையில் உள்ள பில்லூர் அணையின் நீர்மட்டம் அதிகரித்து வருவதால் உபரி நீரின் வெளியேற்றம் தற்போது உயர்த்தப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கடந்த சில நாட்களாக கோவை மற்றும் கோவையை ஒட்டியுள்ள மலைப்பகுதிகளில் தொடர் கனமழை பெய்து வரக்கூடிய நிலையில் தற்போது பில்லூர் அணையின் நீர்மட்டம் அதிகரித்து வருவதால் உபரி நீரின் வெளியேற்றம் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் பில்லூர் அணையின் நீர்மட்டம் தற்போது உயர்ந்திருக்கிறது. விவரங்களோடு செய்தியாளர் காளிதாஸ் இணைப்பில் இருக்கிறார். காளிதாஸ், வணக்கம். கோவையில் உள்ள பில்லூர் அணையின் நீர்மட்டம் அதிகரித்து வரக்கூடிய நிலையில் உபரி நீரின் வெளியேற்றம் தற்போது உயர்த்தப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து கரையோர பகுதி மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கிறதா? இது தொடர்பான விவரங்கள்.
வணக்கம் மௌனிகா. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே பில்லூர் அணை நிரம்பியதால் பவானி ஆற்றில் நீர் திறக்கப்பட்டுள்ளது. இதனால் கரையோர மக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று கோவை மாவட்ட நிர்வாகம் கேட்டுக்கொண்டுள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலையில் கடந்த 2 நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. இதனால கோவை மாவட்டத்தில் உள்ள அணைகள் மற்றும் அருவிகளில் நீர் நிறைந்து ஓடுகிறது. அதனைத் தொடர்ந்து கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே உள்ள பில்லூர் அணையின் நீர்மட்டம் மொத்தம் 100 அடி ஆகும். தற்பொழுது கடந்த 2 நாட்களாக மேற்கு தொடர்ச்சி மலையில் மழை பெய்து வருவதால் பில்லூர் அணையின் நீர்மட்டம் தற்பொழுது 97 அடியாக உயர்ந்துள்ளது. இதனால் பில்லூர் அணை நீர்மட்டம் உயர்ந்துள்ளதால் பில்லூர் அணையிலிருந்து 14,000 கன அடி நீர் வெளியே ஏற்றப்பட்டுள்ளது. இதனால் பவானி ஆற்று கரையோரம் இருக்கக்கூடிய மேட்டுப்பாளையம், சிறுமுகை ஆகிய பகுதியில் பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று மாவட்ட நிர்வாகம் கேட்டுக்கொண்டுள்ளது. அதனால மீன் பிடிக்கவோ குளிக்கவோ துணி துவைக்கவோ அப்பகுதி மக்கள் ஆற்றுக்கு செல்ல வேண்டாம் என்று அப்பகுதி மேட்டுப்பாளையம் நிர்வாகம் கேட்டுக்கொண்டுள்ளது. மேலும் இதனை கண்காணிப்பதற்காக தீயணைப்புத்துறையினர் மற்றும் காவல்துறையினர் கரையோர பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்பொழுது பில்லூர் அணையில் 100 அடி கொண்ட டேம் ஆகும். அப்ப அந்த டேம்ல பாத்தீங்கன்னா 97 அடி நீர் வந்திருக்கிறதுனால 14,000 கனஅடி வெளியேற்றிட்டு வர்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த அதிகாலை முதலே டேமின் 4 சட்டர்கள் திறக்கப்பட்டு நீர்கள் வெளியேற்றிட்டு வராங்க. மேலும் மழையின் அளவு குறைந்தால் மட்டுமே இந்த நீர் வெளியேற்றுவதை தடுக்க முடியும் என்று மாவட்ட நிர்வாகம் சார்பாக கேட்டுக்கொண்டுள்ளனர். இதனால் பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று மாவட்ட நிர்வாகம் கேட்டுக்கொண்டுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி காளிதாஸ்.